நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் விடிய விடிய கனமழை பெய்து வருகிறது. மாஞ்சோலையில் 108 கிலோமீட்டர் வேகத்தில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. நாலுமூக்கு, காக்காட்சி, ஊத்து, மாஞ்சோலை உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் நீர்நிலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது பற்றிய உடனுக்குடன் நேரலையை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் செல்வராஜ் நம்முடன் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், இது பற்றிய விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமா ஜெயா, தென்மேற்கு பருவமழை என்பது கடந்த சில தினங்களுக்கு முன்பாக துவங்கியது. தென்மேற்கு பருவமழையின் காரணமாக கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் பலத்த மழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழையின் காரணமாக நெல்லை மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான அம்பாசமுத்திரம், மாஞ்சோலை, காக்காட்சி, ஊத்து, குதிரைவெட்டி, நாலுமுக்கு ஆகிய பகுதிகளில் நேற்று காலையிலிருந்து விடாமல் பலத்த மழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. இன்று இரண்டாவது நாளாகவும் இன்று காலையிலும் அப்பகுதி முழுவதுமே பலத்த மழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. இந்த மழையின் காரணமாக நெல்லை மாவட்டத்தில் உள்ள பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கு நீர் வரத்து என்பது மிக அதிகரித்துள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான நாலுமுக்கு பகுதியில் ஒரே நாளில் 108 மில்லிமீட்டர் மழை அளவு என்பது பதிவாகியுள்ளது. இதே போல ஊத்து பகுதியில் 90 மில்லிமீட்டரும், காக்காட்சியில் 66 மில்லிமீட்டரும், மாஞ்சோலையில் 17 மில்லிமீட்டரும், கொடுமுடி ஆறு அணை பகுதியில் 16 மில்லிமீட்டரும், பாபநாசம் அணை பகுதியில் 14 மில்லிமீட்டரும் மழையளவு என்பது பதிவாகியுள்ளது. கிட்டத்தட்ட நெல்லை மாவட்டத்திலே மிக அதிகபட்சமாக நாலுமுக்கு பகுதியில் 11 சென்டிமீட்டர் மழை அளவு என்பது பதிவாகியுள்ளது. தொடர்ந்து இன்று காலையிலும் அப்பகுதியில் பல்வேறு இடங்களில் மழை என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. மேலும் அப்பகுதியில் உள்ள நீர்நிலைகள் முழுவதுமே வெள்ளப்பெருக்காக காட்சிகளை அளித்துக் கொண்டு வருகிறது. இது கரை புரண்டு அந்த தண்ணீர் என்பது ஓடுகிறது. மேலும் இந்த மழையின் காரணமாக பல்வேறு பாபநாசம் அணைகளின் நீர்மட்டமும் வெகுவாக அதிகரித்துக் கொண்டு வருகிறது. தொடர்ந்து அந்த பகுதியில் இன்று காலையில் மிக கனமழை பெய்து கொண்டு வருவதன் காரணமாக அந்த பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் செல்வது பெரும் சிரமத்துக்கு ஆளாகி உள்ளார்கள்.
நெல்லை மாவட்டத்தின் மழை நிலவரம் குறித்த தகவல்களோடு இணைந்தமை.